உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இது கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம்னா என்ன மக்களுக்கு ஞாபகம் வரும்? சுவாமியே சரணம் ஐயப்பா, ஓம் சாமியே சரணம் ஐயப்பா, ஓம் சாமியே சரணம் ஐயப்பா. கார்த்திகை மாதம் பிறந்தவுடன் இன்று இந்தியா முழுவதும் அனைத்து மக்களுக்கும் ஞாபகம் வருவது ஐயப்பன். ஐயப்பனை காண வாருங்கள் அப்படிங்கிற மாதிரி ஐயப்பனை காண எல்லோரும் மாலை அணிவித்து அதிகாலை எழுந்து குளித்து பக்தி சிரத்தையோடு இருந்து ஐயப்பனை காண போகிறீங்க, காண போகிறோம் அப்படி தான் சொல்லணும். அந்த ஐயப்பனை காண போகிற விதத்தில் எத்தனை பேர் உண்மையான பக்தியோடு அவரை பார்க்க போகிறாங்க அப்படின்னா அது எத்தனை பேர்னு அவரவருக்கு தான் தெரியும். எல்லாரும் நினச்சிக்கிறாங்க நம்ம உண்மையான பக்திமான் அப்படின்ட்டு. நம்ம எத்தனை பேர் பக்திமான் என்பதை அவர் மட்டுமே அறிவார். நிச்சயமாக அவர் தான் அறிவார். நம்மளால் வந்து அதை அறிய முடியாது. அவரை நம்ம பார்க்கணுங்கிற எண்ணத்தில் நம்ம மாலை அணிவிச்சு விரதம் இருந்து அவரை பார்க்க போகிறோம். அது எல்லாருக்கும் பிடித்தமான ஒன்று. பக்தி என்பதில் இன்று பல வகையாக ஆயிடுச்சு. பக்தி என்பது பல வகையாக ஆயிடுச்சு. இன்றைக்கி எல்லாருமே கோயிலில் இருக்காங்க. எல்லா கோயில்லையும் கூட்டம் இருக்குது. எல்லா கோயிலுக்கும் போகிறாங்க. நிறைய மக்கள் போகிறாங்க. அதுக்கான சூழ்நிலையும் வசதி வாய்ப்புகளும் இயற்கை எல்லாருக்கும் தந்துருச்சு. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஐயப்பன் அப்படிங்கிற தெய்வத்தை காண எத்தனையோ லட்சம் பேர் தினசரி போகிறாங்க. நான் பார்த்த இரண்டு சம்பவங்களை வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். உண்மையிலுமே அவர் யார் மீது அன்பு வைத்திருப்பார் அப்படின்னு என்னுடைய அனுபவம் சொல்லுதுன்னா, சமீபத்தில் இரண்டு சாமிமார்களை அகிலாண்டேஸ்வரி கோயிலில் சந்தித்தேன்.
யதார்த்தமாக பேசும் வாய்ப்பு கிடைச்சது. சுவாமி எங்கேருந்து வர்றீங்க அப்படின்னு கேட்டேன். வட மாநிலத்திலேருந்து வர்றோம் அப்படின்னாங்க. வட மாநிலம்னா ஆந்திரா அந்த பக்கம் தாண்டி. எப்படி சாமி வர்றீங்க அப்படின்னு கேட்டேன். சைக்கிள் மார்க்கமாக வர்றோம் அப்படின்னாங்க. அதாவது சைக்கிளில் வர்றாங்களாம் இருபது நபர்கள். இருபது நபர்கள் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டை முழுசாக கடக்கிறதுக்கே கிட்டத்தட்ட எட்நூறு கிலோமீட்டர் ஆகும். அதுக்கப்புறம் கேரளா. அப்போ தமிழ்நாட்டுக்கு முன்னாடி ஆந்திரா அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த பக்கம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கிலோமீட்டர், கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் தூரத்தை சைக்கிள்லேயே கடந்து போய் ஐயப்பனை பார்க்க போகிறாங்க. அந்த பக்தி எப்படிப்பட்டதாக இருந்தால் எவ்வளோ பெரிய பாதுகாப்பாக ஐயப்பன் அழைச்சிட்டு போவார். சைக்கிளில் பயணம். அவங்களெல்லாம் பார்க்கும்போது, அவங்க முகத்தை பார்க்கும்போதே இறைவன் வந்து அவங்க மேலே குடிகொண்டிருக்கிறார் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க முகத்தில் ஒரு தேசஸ், ஒரு அது எப்படி கண்களை அதாவது விளக்கதாலே சொல்ல முடியாது. அப்படி ஒரு பக்தியான நபர்களை நான் சந்தித்தேன். ஐயப்பனை நினைக்கும் போதே எனக்கு அப்படியே உள்ளூர ஒரு உற்சாகமும் சந்தோஷமும் வந்தது. நிச்சயமாக அவர்கள் மீது ஐயப்பனுடைய அருள் கண்டிப்பாக இருக்கும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், கடந்த வாரம் ஐயப்பனுடைய சிலையை செய்து தலைமேற வச்சுட்டு குரூஃபாக ஒரு டீம் ஒரு பத்து இருபது பேர் நடந்து போனாங்க. அவங்களும் வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் தான். நம்ம ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் நடந்து போகிறதையே கஷ்டமாக எடுத்துக்கிறோம். அவங்க எவ்வளோ தூரத்துலேருந்து வர்றாங்கன்னு நாங்கள் சரியாக கேட்காம விட்டுட்டேன். ஆனால் அவங்களோட நடையை பார்க்கும்போது ஐயப்பனுடைய அருளாசி இருந்தால் தான் அந்த நடையில் தளர்ச்சியே இல்லாமல் செல்ல முடியும். ஐயப்பனை தலையில் சுமந்து கொண்டு போகிறாங்க. ஒருத்தருக்கு தலை பாரமாக இருக்கும்போது இன்னொருத்தர் மாற்றிக்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த யாத்திரையை பார்க்கும்போது மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்போ ஐயப்பன் அவர்கள் மீது பார்வை வைத்திருந்தால் மட்டுமே பல நூறு கிலோமீட்டர், கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆயிரம் கிலோமீட்டர் வச்சுக்கோங்களேன். ஏன்னா தமிழ்நாடு பார்டரே அவங்களுக்கு சென்னை தொட்டு கேரளா வரைக்குமே எழுநூறு கிலோமீட்டர் எட்நூறு கிலோமீட்டர் வரும்.
அதுக்கு அந்த பக்கம் எங்கேருந்து வராங்கன்னு தெரியல. அப்புறம் கேரளா பார்டர் இருக்குது. கொஞ்சம் கூட அவங்களுடைய உடம்புலையும் நடையிலையும் தளர்ச்சியே இல்லை, முகத்தில் வந்து சோர்வு இல்லை. அவ்வளோ அழகாக நடந்து போயிட்டு இருந்தாங்க. ஐயப்பனோட அருள் நிச்சயமாக அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். அப்போது ஐயப்பனை காண பக்தி என்பதை வந்து நம்ம கண்குளிர பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. பல வகையில் பல முறைகளில் ஐயப்பனை போய் பார்க்க போகிறாங்க. ரொம்ப சந்தோஷம். ஈடு இணையில்லா இறைவன் ஐயப்பன். இதெல்லாம் வட மாநிலத்தினுடைய மனிதர்கள்ட்ட தான் பார்க்க முடியுது. அதனால் என்னை திட்ட வேண்டாம். தமிழ்நாட்டில் உள்ள பக்தர்கள் வந்து நூறு நபர்கள் மாலை போடுறீங்க அப்படின்னா பத்து பேர் தான் அவர் மேலே ஆழ்ந்த ஈடுபாடு இருப்பது மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா ஒரே விளையாட்டு, ஒரே ஜாலி, சிகரெட்டு, மற்ற விஷயங்கள், செப்பல் போட்டுக்கிறது, கெட்ட வார்த்தை பேசுகிறது, இந்த மாதிரி நிறைய யதார்த்தமான தவறுகளை வந்து நாங்கள் இயல்பாக தான் இருந்துகிட்ருக்குறோம் அப்படிங்கிற மாதிரி இயல்பாக இருக்கிறாங்க. மாலை போட்டுக்கொண்டாலே அந்த பக்தி என்ற வெளிச்சத்தை வந்து முகத்தில் பார்க்கணும். அந்த முகத்தில் நம்முடைய நம்ம சக தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட பார்க்க முடியறதில்ல. ஒரு சில பேர் இருக்காங்க, ரொம்ப ரொம்பவே பக்தியாக இருக்காங்க. அது ஐயப்பன்கிட்ட வந்து அப்படியே மெய்யூர்க பேசிகிட்டு இருக்கிற மாதிரி சில நபர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் பல நபர்கள் அந்த மாதிரி இருக்க மாட்டீங்க. தயவு செய்து நீங்கள்லாம் ஐயப்பன் மேலே அவரவர் வயதுக்கு ஏற்றவாறு பக்தியை வைங்க. சின்ன குழந்தைங்களும் கோயிலுக்கு போகிறாங்க, கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச பசங்களும் போகிறாங்க, வாலிப குட்டிகள் நிறைய பேர் போகிறாங்க பசங்க, அப்புறம் வயோதிகர்கள். அனைவருக்கும் பக்தி ஒன்று தான். அனைவருக்கும் தேவைகள் ஒவ்வொன்றும் தனித்தனியாக இருக்கும். உங்களுக்கு ஏதோ தேவை இருக்கிறதுக்காக தான் நீங்கள் ஐயப்பனை பார்க்க போகிறீங்க இல்லையா? அப்போ ஐயப்பன் மீது பக்தி அதிகமாக இருந்தால் தான் உங்கள் தேவைகள் பூர்த்தி அடையும். அவர் ஒரு வயதுக்கு ஏற்றவாறு ஒரு தேவை இருக்கும். நாங்கள் சும்மா தான் வந்து சுற்றி பார்க்குறதுக்காக போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பக்தி தேவையில்லை. அந்த மாதிரி சுற்றி பார்க்க போகிறதா நினச்சிக்கிட்டு நீங்கள் ஐயப்பனை பார்க்க போனீங்கன்னா அவர் உங்களை பார்க்க மாட்டார், வாய்ப்பும் இல்லை. அப்போ பக்தியோடு இருக்க முடியாதுன்னு நினச்சா அவரை ஏன் பார்க்க போகணும்?
எங்களுக்கு தேவையும் இல்லை, நாங்கள் வந்து சுற்றி பார்க்க தான் போகிறோம் அப்படின்னா அந்த கூட்ட நெரிசல்லையும் போக வேண்டாமே. நீங்கள் தனியாகவே ஃப்ரீயான காலத்தில் போய் பார்த்து வரலாம், அவர் ஒத்துக்குவார். ஒரு இருபது நாள் விரதம் இருந்து சும்மாவே போய் கூட அவர் பார்த்துட்டு வரலாம். ஏன்னா இருமுடி கட்டாமலே வந்து ஐயப்பனை பார்க்குறதுக்கான ஒரு மார்க்கம் உண்டு. அந்த மாதிரி நீங்கள் சாதாரண நாளில் போய் பார்த்து வரலாம். எனக்கு தேவையில்லை, நான் பக்தியோடு இருக்க முடியாது, நான் ஐயப்பனை வந்து எக்ஸிபிஷன் பார்க்க போகிற மாதிரி தான் நான் போகிறேன் அப்படின்னா இவ்வளோ கூட்ட நெரிசலில் வந்து போக வேண்டாம். தனியாகவே நீங்கள் போகலாம். அவர் உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டார். இறைவன் வந்து எல்லாருக்கும் அப்பாற்பட்ட கடவுள். அதிலும் ஐயப்பன் வந்து மிகப்பெரிய கடவுள். இது உலகம் அறிந்த உண்மை. அதனால் என்னுடைய அன்பு சகோதரர்கள், ஐயப்பனை காண விரும்புகின்ற மக்கள் அனைவரும் உங்களால் முடிந்த அளவுக்கு தீய பழக்க வழக்கங்கள்லேருந்து வெளியே வந்துடுங்க. உணவு பழக்க வழக்கங்கள் வந்து அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செஞ்சுக்கலாம், தவறில்லை. ஆனால் பக்தியை வந்து கண்டிப்பாக ஐயப்பனை நோக்கி இருக்க வேண்டும். தீய பழக்க வழக்கங்கள் செய்யாதீங்க, தீய வார்த்தைகள் எதுவும் பேசிடாதீங்க. இதெல்லாம் ஐயப்பனுடைய வரலாற்றிலே இருக்குது. பெரியவங்களுக்கு தெரியும், இளைஞர்களுக்கு பெரிய அளவில் தெரிய வாய்ப்பில்லை. ஐயப்பனை பற்றிய நல்ல குருமார்களை சந்தித்து அவங்க சொல்லக்கூடிய வழிமுறைகளை கடைபிடித்து அந்த மாதிரி நீங்கள் ஐயப்பனை பார்க்க போங்க. நிச்சயமாக ஐயப்பன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அனுகிரகம் பண்ணுவார். வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் போல தமிழ் மக்களும் ஐயன் மீது மிகப்பெரிய பக்தியோடு போய் அவரை பார்த்து அவருடைய ஆசியை பெற்று அவரை வணங்கி வருமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். இதுவும் ஒரு இறை மீது கொண்ட நம்பிக்கையின் பெயரால் உங்களுக்கு இந்த கருத்தை நான் சொல்கிறேன். அவருடைய ஆசி இருப்பதனால தான் இதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடியே நான் ஒரு பதிவு சொல்லியிருக்கேன். ஐயப்பனுடைய படம், அதாவது சாமி ஃபோட்டோவை கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே எடுத்து பையில் வச்சு சுற்றி பரணியில் வச்சிருவோன்னு சொல்லி சொன்னாங்களாம், சொல்கிறாங்க எல்லாரும். அது தவறுங்கிறத நான் முன்பதிவில் சொல்லியிருக்கேன். முடிஞ்சால் அதையும் நீங்கள் பாருங்கள். இந்த பதிவையும் நீங்கள் கேட்டு ஐயப்பன் மீது ஆழ்ந்த அக்கறையும் ஆழ்ந்த ஈடுபாடும் ஆழ்ந்த அன்பும் வச்சிங்கன்னா அவரவருக்கு என்ன வேண்டும் என்பதை அவர் நிச்சயமாக அறிவார். நீங்கள் கேட்டிங்கன்னா அவர் செய்வார். அதனால் எல்லோரும் பக்தியோடு ஐயனை காண சென்று வாருங்கள். மிகவும் மகிழ்ச்சி. இந்த பதிவில் நான் கண்ட காட்சி இரண்டை உங்களோடு பதிவு செய்துக்கிட்டேன் அப்படிங்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஐயப்பனை பற்றி இன்னும் நானும் பெரிய அளவில் அறிய முடியல. நான் அறியக்கூடிய தகவல்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வேன் என்று கூறி, ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா. எல்லோரும் எல்லாரும் பெற்று வாழ ஐயப்பன் அனுக்கிரகம் பண்ணுவார். மறுபடியும் உங்களோடு ஒரு பதிவில் உரையாடுவேன். நன்றி, வணக்கம்.